சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள். For bookings call 9962036203.
மயிலாடுதுறை அருகே தொழில் போட்டி காரணமாக அடித்து கொலை செய்யப்பட்ட டெக்கரேஷன் கடை உரிமையாளரின் மனைவி உள்ளிட்ட 2 பேருக்கு ஆயுள் தண்டனை விதித்து மயிலாடுதுறை அமர்வு நீதிமன்றம் பரபரப்பு தீர்ப்பை வழங்கியது. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி வட்டம் புதுப்பேட்டை காலனி தெருவைச் சேர்ந்தவர் நடுக்காட்டான் மகன் மதியழகன். இவர் தரங்கம்பாடியில் டெக்கரேஷன் மற்றும் மைக் செட் கடை வைத்து நடத்தி வந்தார். இவருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக இவரது மனைவி விஜயலட்சுமி பிரிந்து சென்று தனது மகனுடன் தனியாக வசித்து வந்தார். இதனையடுத்து மதியழகன் தான் நடத்தி வந்த டெக்கரேஷன் மற்றும் மைக் செட் கடையை தனது மனைவியிடம் ஒப்படைத்துள்ளார். பின்னர் அவர் புதிதாக அதே பகுதியில் வேறொரு டெக்கரேஷன் மற்றும் மைக் செட் கடை தொடங்கியுள்ளார். மதியழகன் தொழில் போட்டியாக தொடங்கிய புதிய கடையால் விஜயலட்சுமிக்கு வருமான இழப்பு ஏற்பட்டுள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த விஜயலட்சுமி தனது கணவர் மதியழகனை கொலை செய்ய முடிவு செய்து 2019ஆம் ஆண்டு செப்டம்பர் 26ஆம் தேதி தனது அண்ணன் மகன் சத்ரியன், 18 வயது நிரம்பாத சிறுவனான தனது மகன் ஆகியோருடன் சேர்ந்து மதியழகனை கொலை செய்வது தொடர்பாக சதித்திட்டம் தீட்டியுள்ளார். இதனைத் தொடர்ந்து அன்றிரவு மதியழகன் தனது கடையை பூட்டிவிட்டு இருசக்கர வாகனத்தில் அவரது வீட்டிற்கு திரும்புகையில் வெள்ளக்கோயில் மெயின் ரோடு கடுக்காட்டு பாதை அருகில் சென்றபோது விஜயலட்சுமி கொடுத்த இரும்பு பையை எடுத்துச் சென்ற சத்திரியன், 18 வயது நிரம்பாத சிறுவன் ஆகிய இருவரும் மதியழகனின் தலையில் பலமுறை தாக்கியுள்ளனர். இதில் படுகாயமடைந்த மதியழகன் நிகழ்விடத்திலேயே உயிரிழந்தார். இச்சம்பவம் தொடர்பாக மதியழகனின் உறவினர் தாமரை செல்வன் அளித்த புகாரின் பேரில் பொறையார் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு இந்த வழக்கு மயிலாடுதுறை அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த நிலையில் இன்று இவ்வழக்கு விசாரணைக்கு வந்தது. இதில் குற்றம் நிரூபணமாகியதை தொடர்ந்து சத்திரியன், விஜயலட்சுமி ஆகிய இருவருக்கும் ஆயுள் தண்டனை வழங்கி மாவட்ட அமர்வு நீதிபதி விஜயகுமாரி உத்தரவிட்டார். மேலும் அபராதத்தை செலுத்த தவறினால் மேலும் 3 மாதங்கள் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்தார். இதைத் தொடர்ந்து விஜயலட்சுமி, சத்திரியன் ஆகிய இருவரையும் பொறையார் காவல் ஆய்வாளர் ஜெயந்தி மற்றும் போலீசார் திருச்சி மத்திய சிறைக்கு கொண்டு சென்றனர். விஜயலட்சுமியின் மகன் தொடர்பான வழக்கு சிறார் நீதிமன்றத்தில் நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது.
பொறையார் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட திடீர்குப்பத்தில் மதியழகன் என்பவர் வசித்து வந்தார். அவருடைய மனைவி விஜயலட்சுமி. இருவருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிந்து வாழ்ந்து வந்தார்கள். மதியழகன் டெக்கரேஷன் மற்றும் மைக் செட் கடை நடத்தி வந்தார். அதை அவர்களுக்குள் கருத்து வேறுபாடு ஏற்பட்ட பிறகு அந்த கடையை விஜயலட்சுமி ஏற்று நடத்தி வந்தார். இந்நிலையில் விஜயலட்சுமிக்கு போட்டியாக மதியழகன் அதே டெக்கரேஷன் மற்றும் மைக் செட் கடையை போட்டியாக தொடங்கி வியாபாரம் நல்ல முறையில் சூடு பிடித்தவுடன் இருவருக்கும் கருத்து மோதல் ஏற்பட்டது. அதன் விளைவாக தன்னுடைய கணவரால் தனது வியாபாரத்துக்கு நஷ்டம் ஏற்பட்டதே என வருந்திய விஜயலட்சுமி தன்னுடைய மகன் இளம் பிழையாளி விமல் என்பவருடனும் அண்ணன் மகன் சத்திரன் என்பவருடனும் சேர்ந்து கூட்டு சதி செய்து கடந்த 26/12/2019 தேதி இரவு 10:30 மணி அளவில் மதியழகன் தனது கடையை சாத்திவிட்டு வீட்டுக்கு செல்லும் பொழுது வெள்ளக்கோயில் சுடுகாட்டு பாதையை தாண்டி செல்லும் பொழுது ஏற்கனவே விஜயலட்சுமி கூட்டு சதி மூலம் கொடுத்த இரும்பு பைப்பு ராடால் விமலும் சத்திரனும் சேர்ந்து மதியழகனை தலையில் தாக்கி அந்த இடத்திலே இரத்த வெள்ளத்தில் மதியழகன் இறந்து போனார். அந்த வழக்கானது பொறையார் காவல் நிலையத்தால் கொலை வழக்காக பதிவு செய்யப்பட்டு மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்று இன்றைய தினம் மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிபதி மதிப்பிற்குரிய விஜயகுமாரி அவர்கள் குற்றம் புரிந்த விஜயலட்சுமி மற்றும் சத்திரியன் ஆகியோருக்கு தலா 14 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனையும் 1000 ரூபாய் அபராதமும் விதித்து அபராதம் கட்டத் தவறினால் 3 மாத சிறை தண்டனையும் விதித்து தீர்ப்பளித்தார். இந்த புத்தாண்டு பிறந்து இது மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தின் முதல் தீர்ப்பு, சரித்திரம் வாய்ந்த தீர்ப்பாகும்.
Breaking news.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க, வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்தரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் சென்னை சிட்டில வெறும் 1,49,000க்கு வீட்டு மனையா? Call 9962036203.